பிரபல யூடியூபரான savukku shankar தொடர்ச்சியாக திமுக அரசு செய்யும் பல ஊழல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதாலும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பதாலும் பழிவாங்கும் நோக்கத்தில் திமுக அரசு சவுக்கு சங்கரை கைது செய்து உள்ளது அப்பட்டமாக தெரிகிறது. இந்நிலையில் சவுக்கு சங்கரின் கைது கண்டிக்கத்தக்கது. ஊழலில் பட்டம் பெற்றுள்ளது தமிழ்நாடு. திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை திமுக அரசு ஒடுக்க நினைக்கிறது என ஆக்ரோஷமாக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனத்தில் உள்ள பார் உரிமையாளர் தன்னை மிரட்டி savukku shankar 94,000 லஞ்சம் வாங்கியதாக அளித்த புகாரின் பேரில் சைதாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து சவுக்கு சங்கரை கைது செய்தனர். குறிப்பாக பயங்கரவாதியை கைது செய்வது போல் தீயணைப்பு துறையினரை வரவழைத்து அவரின் வீட்டை உடைத்து போலீசார் கைது செய்திருந்தனர். இது பல்வேறு விமர்சனங்களை பெற்றதோடு பல அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில்தான் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜுவும் தமிழக அரசு மீது தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவில் ஊழல் அதிகமாக உள்ளது, ஆனால் இப்போதெல்லாம் தமிழ்நாடு அந்த இடத்தை பிடித்து உள்ளது. ஊழல் இல்லாமல் எதுவும் நகராத மாநிலம் என்ற பெருமையை பெறலாம். இந்தியாவிலேயே மிகவும் ஊழல் நிறைந்த குடும்பத்தால் தமிழகம் ஆளப்படுகிறது. முன்னாள் பிரதமர் நேரு, முதலமைச்சர் காமராஜரின் கீழ் இருந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் சிறந்த நிர்வாக மாநிலம் என்று வர்ணித்த காலத்திலிருந்து இது வெகு தொலைவில் உள்ளது. காமராஜர் தானே ஒருமைப்பாட்டின் உருவமாக இருந்தார். தமிழ்நாட்டில் தற்போது ஆளும் நவபாசிச திமுக ஆட்சி அதன் ஊழல் மற்றும் பிற தவறான செயல்கள் குறித்த எந்த ஒரு எதிர்ப்பையும் அல்லது விமர்சனத்தையும் பொறுத்து கொள்ள விரும்பாதது போல் தெரிகிறது. எந்த ஒரு எதிர்ப்புகளையும் அடக்குவதற்காக மாநிலத்தின் ஒரு பயங்கர ஆட்சியை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. இதன் விளைவாக பயங்கரமான விளைவுகளை எதிர்கொள்ள அஞ்சி எந்த ஊடகவியலாளரும் அதற்கு எதிராக பேச துணிவதில்லை. savukku shankar தமிழ்நாட்டில் பிரபலமான, துணிச்சலான மற்றும் நேர்மையான யூடியூபர் ஆவார். அவர் தொடர்ந்து திமுக அரசாங்கத்தை கடுமையாக தாக்கி அதன் மிகப்பெரிய ஊழலை அம்பலப்படுத்தி வருகிறார். இதன் விளைவாக அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தமிழ்நாட்டில் மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறவிருக்கும் நிலையில் வரவிருக்கும் தேர்தல்களில் அதன் வாய்ப்புகளை சேதப்படுத்தும் எந்த ஒரு விமர்சனத்தையும் திமுக கடுமையாக எதிர்க்கும் மற்றும் பொறுத்துக்கொள்ள விரும்பாத நிலையில் savukku shankar December 13, 2025 அன்று அவரது இல்லத்திலிருந்து வெளிப்படையாக ஜோடிக்கப்பட்ட மிரட்டி பணம் பறித்தல் குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று திமுக அரசுக்கு எதிராக தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.